துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர் தழும்ப செய்வாரே. என் மனமே உன்னை மறப்பாரோ, இயேசு உன்னை மறப்பாரோ? துயரங்கள் எல்லாமே மறைய செய்வாரே, ஆனந்த தைலத்தை உன்மேல் பொழிவாரே. ஹல்லேலூயா. தாழ்ந்து போன உன்னை உயர்த்துவேன், பட்டு போன உங்களை தழைக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. எசேக்கியேல் பதினேழு இருபத்தி நாலில் வாசிக்கும் பொழுது, அப்படியே கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும், நான் பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணி பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களெல்லாம் தெரிய வரும். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று உரைத்தார் என்று சொல் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. பட்டு போனவங்க வாழ்க்கைய ஹல்லேலூயா அவர் தழைக்க பண்ண போகிறார். தாழ்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையை எல்லாருக்கும் முன்பாக நான் தாழ்த்தப்பட்டு போனேனே, என் குடும்பமும் என் பிள்ளைகளும் நாங்கள் தாழ்த்தப்பட்டு போனோமே, இனி நாங்கள் உயர முடியுமா? யார் எங்களை உயர்த்துவா? தாழ்ந்து போன என் பிள்ளைகளை உயர்த்த முடியுமா? ஞானமில்லாத பிள்ளைக்கு, படிப்பறில்லாத பிள்ளைக்கு, ரட்சிக்கப்படாத பிள்ளை, கீழ்ப்படியாத பிள்ளை, மனம் போன போன பிள்ளை, ஹல்லேலூயா, பாவத்தினால சாபத்தினால எங்கள் குடும்பம் தாழ்ந்து போச்சு. மந்திரவாதத்தினால பில்லி சூனியத்தினால எங்கள் குடும்பம் தாழ்ந்து போச்சு. இனி என் குடும்பம் தழைக்க பண்ணு பண்ண முடியுமா? நாங்கள் எழும்ப முடியுமா? கர்த்தர் எங்களை உயர்த்துவாரா? பட்டு போன எங்களுடைய வாழ்க்கையை தழைக்க பண்ண முடியுமான்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? வார்த்தை அப்படியாய் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பச்சையான விருட்சத்தை அவர் பட்டு போக பண்ணுவாராம். பட்டு போன உங்களை அவர் தழைக்க பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாக எழும்பின ஒரு கூட்டங்கள், ஹல்லேலூயா, அவங்க என்ன செய்வாங்க? ஹல்லேலூயா, பட்டு போவாங்க. உங்களை என்ன செய்வார்? தழைக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அதில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உயர்ந்த கேதுருவின் நுனி கிளைகளில் ஒன்றை எடுத்து அதை நடுவேன்.
அதன் இளங்கிளையில் உள்ள கொழுந்துகளில் இலசாயிருக்கிற ஒன்றை கொய்து அதை உயரமும் உன்னதமான ஒரு பருவத்தில் மேல் நாட்டுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை உயர்ந்த இடத்துல என்ன செய்ய போறாராம்? நாட்ட போகிறார். உங்களை உயர்த்த போகிறார். வசனம் சொல்லுது பாருங்க, இந்த வார்த்தை நீங்க நம்புங்க தேவ பிள்ளைகளே. எந்த நிலைமையில இருந்தாலும், எல்லாராலும் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு இருந்தாலும் வார்த்தையை பிடித்து நம்ம நிற்கும் பொழுது இந்த வார்த்தையை உங்களை உயர்த்தும். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் வசனம் சொல்லுது பாருங்க. தழைக்க பண்ணுவார் உங்களை. அல்லேலூயா. உயரத்துல நினைச்சு வாரான், உயரமான உன்னதமான ஒரு பருவத்தின் மேல் நினைச்சு வாரான், நாட்டுவாராம் பாருங்க. அது மாத்திரம் இருபத்தி மூணுல இஸ்ரவேலின் உயரமான பர்வதத்தில் நாட்டுவேன், அது கொப்புகளை விட்டு கனி தந்து மகிமையான கேதுருவாகும். அதன் கீழே சகலவித பட்சி சாதிகளும் தங்கி அதன் கிளைகளின் நிழலிலே தாபரிக்கும். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த காலை வேளையில தேவனே எங்கள் பாவத்தை மன்னிங்கப்பா, சாபத்தை மன்னிங்க, அறிந்தோ அறிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் உண்டு, தயவாக எங்க மன்னிங்கப்பா. பட்டு போச்சுப்பா என் வாழ்க்கை, நீங்கள் உயர்த்த போறீங்கன்னு சொல்லி வசனத்தை வசனம் ஆமை சொல்லுது, நாங்கள் நம்புகிறோம் ஏசப்பா. தழைக்க பண்ணுவேன்னு சொல்லி வசனம் சொல்லுதுப்பா, நாங்கள் நம்புகிறோம் ஏசப்பா. உயர்ந்த இடத்துல எங்களை நாட்ட போறீங்கப்பா. விசுவாசம் அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளை. காலைதோறும் அவருடைய கிருபை புதியது பாருங்க, புது கிருபை கேளுங்க. அல்லேலூயா. தாழ்ந்து போன உங்களை அவர் உயர்த்த போகிறார். பட்டு போன உங்களை அவர் என்ன செய்ய போறாராம்? தழைக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. ஹல்ல யோசேப்புடைய வாழ்க்கையை பாருங்க. ஹல்லேலூயா. பட்டு போச்சு யோசேப்புடைய வாழ்க்கை. சொப்பனக்காரன் சொப்பனக்காரன் சொல்லி எல்லாரும் அவனை கேலி பண்ணாங்க. என் சொப்பனை எப்படி நிறைவேறும் நம்ம பார்ப்போம்னு சொல்லி பார்த்தாங்க. அந்த வேலை வரும் பொழுது பாருங்க, இஸ்மாயில்கிட்ட விற்று போட்டுட்டாங்க. ஹல்லேலூயா. முடிஞ்சான் யோசேப்பு. யோசேப்பு முடிஞ்சான்னு சொல்லி நினச்சாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய சித்தம் அதுவாக தான் இருந்திருக்கு பாருங்க. பட்டு போச்சு, இனி அவன் முடிஞ்சான்னு நினச்சாங்க. யோசேப்புன்னு நினச்சிருப்பாரு, இப்படிலாம் சொப்பனம் பார்த்தோமே, என் வாழ்க்கை பட்டு போச்சே, கூட பிறந்தவங்களே இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணுன்னு சொல்லி கூட நினச்சி அழுதுருக்கலாம். என் வாழ்க்கை பட்டு போச்சே, சரக்குல கிடக்க வேண்டிய நிலமை வந்துட்டேன், எல்லாரும் சேர்ந்து என்னை வித்துட்டாங்களே, எனக்கு அம்மாவும் இல்லை, அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருந்தேன், அப்பா விட்டும் பிரிச்சுட்டாங்களே. ஹல்லேலூயா. அழுது புலம்பியிருப்பார் யோசேப்பு.
அவனை தழைக்க பண்ணினார் பாருங்க. தாழ்ந்து போன அவனை உயர்த்தினார். பட்டு போன அவனோட வாழ்க்கையை அவர் தழைக்க பண்ணி, அல்லேலூயா. வசனம் சொல்லு பாருங்க, அதன் கீழே சகலவிதமான பட்சி ஜாதிகளும் தங்கி அதன் கிளைகளில் நிழலிலே தாபரிக்கும். அல்லேலூயா. யோசேப்பு பாருங்க, கனிதரும் கொடியாய் கர்த்தர் மாற்றினார். அண்ணன் தம்பி எல்லாரும் வந்து பாருங்க, அவன்கிட்ட தான் அடைக்கலமா அடைக்கலம் புகுந்தாங்க. அவன் தான் சாப்பாடு போட்டு சூழலை வந்துட்டு பாருங்க. தேவனுடைய வசனம் உண்மை பாருங்க, சகலவித பட்சி ஜாதிகளும் தங்குனாங்களாம். யோசேப்புக்கு அப்படிதான் அந்த ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்ட உங்களையும் உங்க பிள்ளைகளையும் கர்த்தர் உயர்த்தி அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமாக இருக்கும் பண்ணும்படியாய் கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். தாழ்ந்து போன உங்க குடும்பத்தை ஏதோ பிரச்சனை, கடன், வியாதி, ஆமே தரித்திரம் வந்தபடினால நீங்கள் தாழ்ந்து போயிருக்கலாம். அல்லேலூயா. தழைக்க பண்ண போகிறார். வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. பச்சையான விருட்சத்தை நான் பட்டு போக பண்ணுவேன். உயர்ந்த விருட்சத்தை அவர் நினைச்ச வரான், தாழ்த்த போகிறாராம். தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா பேசின கூட்டங்கள் அந்த விருட்சத்தை தாழ்ந்து போக பண்ணுவார். தாழ்ந்து போன உங்களை கர்த்தர் உயர்த்துவார். அல்ல, பச்சையான விருட்சத்தை அவர் பட்டு போக பண்ணுவார். பட்டு போன உங்களை அவர் தழைக்க பண்ணுவார். அல்ல சொல்லுங்க காலைல தேவ பிள்ளைகளே, பட்டு போன என் வாழ்க்கையை அவர் தழைக்க பண்ண போகிறார். எத்தனை பேரோ என் குடும்பத்துல எழும்பி எங்களை பட்டு போக பண்ண வச்சாங்க. இனி அவங்க என்ன செய்ய போறாங்க? அவன் பட்டு போக போறாங்க. தேவன் எங்களை தழைக்க பண்ண போகிறார். அல்லேலூயா. உங்களை கர்த்தர் தழைக்க பண்ண போறார். உங்க பிள்ளையுடைய வாழ்க்கை தழைக்க பண்ணுவார். உங்களை அவர் தழைக்க பண்ணுவார். ஒரு செல்வ செழிப்பு நாட்கள் உங்களுக்கு உண்டாகும். தாழ்ந்து போன உங்களை எந்த இடத்துல தாழ்த்தி ஆமென் தாழ்த்தப்பட்டு அழுது கொண்டிருந்த அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. செபிங்க, துதிங்க, தேவனை மட்டும் விட்டுறாதங்க. பாடுகளை துன்பத்துல கர்த்தரை விட்டுறாதங்க. பிடித்து கொள்ளுங்க. அல்ல வார்த்தையை சொல்லி பிடித்து கொள்ளுங்க. அவர் தாழ்ந்து போன என் குடும்பத்தை அவர் உயர்த்துவார். பட்டு போன என் குடும்பத்தை, பட்டு போன என் பிள்ளையுடைய வாழ்க்கையை அவர் தழைக்க பண்ணுவார். சொல்லுங்க தேவ பிள்ளைகளை. ரூத்துடைய வாழ்க்கை பட்டு போச்சு, கர்த்தர் தழைக்க பண்ணினார். உங்க வாழ்க்கையை அவர் தழைக்க பண்ணுவார். எந்த நிலைமையில இருந்தாலும் அவரால் முடியும் பாருங்க. அவர் உயர்த்தவும் முடியும். ஆமென். தூக்கி நிறுத்தி மேலே வச்சு அழகு பார்ப்பார் பாருங்க.
அநேகர் உங்கள் காலில் வந்து விழும்படியாய், அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். யோசேப்பை கர்த்தர் மாற்றினது போல உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இயேசுவே ஜெபிக்கிறப்பா, தாழ்ந்து போன நம்முடைய பிள்ளைகள், அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளை உயர்த்துங்க இயேசப்பா. என் வாழ்க்கை தாழ்ந்து போச்சு, எப்படிலாம் நான் வாழணும்னு நினச்சேன், ஆனால் என் வாழ்க்கை இன்னைக்கு அவ்வளோதான் முடிஞ்சிச்சின்னு சொல்லி உட்கார்ந்துருக்கிறேன். அல்லேலூயா. எனக்கு ஒரு அம்மே ஒரு உயர்வு உண்டான்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் ஒருவர் இருக்க விடுங்க ஏசப்பா. பட்டு போன என்னோட வாழ்க்கையை செழிக்க பண்ணுங்கப்பா. திருமண வாழ்க்கை பட்டு போச்சு ஏசப்பா. உடைய ப படிப்பு பட்டு போச்சு ஏசப்பா. அம்மையோடைய குழந்தைகள் அம்மை பட்டு போன நிலைமை இருக்கிறாங்கப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. எதெல்லாம் என் பிள்ளைகள் செய்ய நினச்சோனோ ஒன்றுமே செய்ய முடியல. என் வாழ்க்கை பட்டு போச்சு, என் பிள்ளையுடைய வாழ்க்கை பட்டு போச்சுன்னு அழுது கொண்டிருக்க பிள்ளையுடைய வாழ்க்கையில் நீங்கள் தழைக்க பண்ணுங்க ஏசப்பா. ஒரு அற்புதங்களை செய்யுங்க ஆவியானவரே. ஆவியான வீட்டில் நீங்கள் அசைவாடுங்கப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க அனைவர் மேலும் உடைய அக்னியை ஊற்றுங்கப்பா. இந்த வார்த்தையின்படி ஏசப்பா தாழ்ந்து போன பிள்ளைகளையும் பட்டு போன பிள்ளைகளையும் நீங்கள் உயர்த்தி தழைக்க பண்ணுங்க ஏசப்பா. ஒரு வீசை மனம் இறங்குங்க ஏசப்பா. வற்றாத நீரூற்றாய் வளமிக்க தோட்டமாய் குடும்பங்களை மாற்றுங்க ஏசப்பா. நீங்கள் ஆசீர்வாதி மந்திர தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். மந்திரவத்தனம் பிள்ளிச்சினமத்தம் குடும்பங்கள் ஒட்டஞ்சி நொறுங்கி பட்டு போய் கிடக்கிற அந்த வாழ்க்கை இன்னைக்கு ஆசீர்வதிப்பீராக. அந்த கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால் இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே.